Praise the Lord. இன்றைய வேதவசனம் திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஆறு, இறை வார்த்தைகள் நான்கு. ஆண்டவரே, தென்னாட்டின் வறண்ட ஓடையை நீரோடையாக வான்மழை மாற்றுவது போல எங்கள் அடிமை நிலையை மாற்றியருளும். ஆம் பிரியமானவர்களே, எப்படி ஒரு தென்னாட்டின் வறண்ட ஓடையை ஒரு வான்மழை வந்து ஒரு நீரோடையாக மாற்றிருக்குதோ, அதே போல இந்த ஆண்டு நம்ம அனைவருக்கும் ஒரு நீரூற்று ஆண்டவர் தருவார்னு விசுவசிப்போம் பிரியமானவர்களே. இந்த ஆண்டு முழுவதும் ஒரு வான்மழையை ஆண்டவர் தருவார். நம்மளுடைய வாழ்க்கையில வெறும் மழை மட்டும் கிடையாது, அது ஆசீர்வாதமான மழையை நம்மளுக்கு என்ன செய்வார், பொழிய செய்வாராம் பிரியமானவர்களே. இவ்வளவு நாளும் நீங்க வறட்சியுற்றது போல இருந்தீங்களா? வறண்ட நிலத்துல இருந்தது போல இருந்தீங்களா? வறண்ட நிலத்துல ஒண்ணுமே இருக்காது, காஞ்சி போய் கிடக்கும், வெடித்து போய் இருக்கும். அதுல ஒரு புல் பூண்டு கூட என்ன செய்ய முடியாது, வளர முடியாத தன்மையில தான் அது இருக்கும் பிரியமானவர்களே. அதே போல இருக்கீங்களா? ஒரு அடிமை நிலையில இருக்கீங்களா? நீங்க கவலைப்படாதீங்க. நம்ம இப்படியே எத்தனை காலம் இருப்பது இந்த அடிமை நிலையிலேயே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆண்டவர் இந்த ஆண்டு உங்களுக்கு மாற்றி போடுவார் பிரியமானவர்களே. இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு மழை பெய்ய செய்வார். ஆசீர்வாதமான மழை. சாதாரண மழை வந்து நம்மளை என்ன செய்துட்டு நம்மளை எல்லாரையும் துக்கப்படுத்திட்டு, ஆனா ஆண்டவர் கொடுக்கிற மழை ஆசீர்வாதமான மழை. அது அவரால் ஒரு நொடி பொழுதுல நம்மளுக்கு கொடுக்க முடியும் பிரியமானவர்களே. இந்த ஆண்டு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக உங்க ஒவ்வொருவருக்கும் இருக்கும்படியாக நம்ம விசுவசிப்போம். நாம் ஒவ்வொருவருக்கும் இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவர் என்ன செய்வார், வறட்சியை நீக்கி ஒரு நீரோடையை அனுப்புவார் பிரியமானவர்களே. எப்படி ஒரு ஆகாருக்கு ஒரு நீரூற்று கொடுத்தாரோ அதே போல நம்மளுக்கும் கொடுக்க செய்வார் பிரியமானவர்களே. நம்ம விசுவசிப்போம். நம்ம இவ்வளவு நாளும் நினைச்சிருக்கலாம், எங்கிருந்து வரும் அந்த நீரூற்று, எங்கிருந்து வரும் அந்த ஆசீர்வாத ஊற்று அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அவரால் எல்லாம் செய்ய முடியும் பிரியமானவர்களே. ஒரு நொடி பொழுது போதும் அவருக்கு. ஏழையரை செல்வராக்குவதற்கு ஒரு நொடி பொழுது போதும். உங்க அடிமை நிலையை மாற்றுவதற்கு ஒரு நொடி பொழுது போதும். உங்க துக்கத்தை சந்தோஷப்படுத்துவதற்கு ஒரு நொடி பொழுது போதும் அவருக்கு. ஆம் பிரியமானவர்களே, அவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்து முடிக்கிற தேவனாய் இருக்கிறார் பிரியமானவர்களே. எப்படி ஒரு வறட்சியான நிலத்துல ஒரு நீரூற்று வந்துச்சுன்னா அது எப்படி ஒரு செழிப்பான ஒரு தோட்டமாய் மாறுமோ, அதே போல நம்மளுடைய இந்த வரு இந்த வருடம் முழுவதும் நம்மளுடைய வறட்சியை நீக்கி செழிப்பை கட்டளையிடுவார் பிரியமானவர்களே.
நீங்க கவலைப்பட்ட நாட்கள் முடிந்து போகும் பிரியமானவர்களே. இவ்வளவு நாளும் நீங்க கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்களா? அந்த வேலை வாய்ப்பை நான் தேடி தேடி நானும் நொந்து போயிட்டேனே, உள்ள உடைந்து போயிட்டேனேன்னு கவலைப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களை தேற்றுவார். உங்களுக்கு முன்பாக போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவார் பிரியமானவர்களே. எல்லாவற்றையும் மாற்றி போடுவார். அடிமையா வேலை பார்த்து கொண்டிருக்கிறேனே, நான் ஒரே இடத்துல எத்தனையோ ஆண்டுகளாக வேலை பார்த்து விட்டேன், இன்னும் நான் வேலை பார்க்கணுமா? இவ்வளவு நாள் நான் கூலிக்கு தானே செய்து கொண்டு இருக்கிறேன், என்னால முடியலையேன்னு சொல்லி நினைத்து கொண்டிருக்கீங்களா? ஆண்டவர் நம்மளை செழிப்பாய் மாற்றுவார் பிரியமானவர்களே. இந்த ஆண்டு உங்களுக்கு செழிப்பை கட்டளையிடுவார். ஆம் பிரியமானவர்களே, நம் ஒவ்வொருவருக்கும் அவர் செழிப்பாக்குகிற தேவன், ஒவ்வொருவரையும் வழி நடத்துகிறவர். ஆகார் அழுதபோது ஒரு ஊற்றை கொடுத்தார். அந்த ஆகாரின் கண்ணீர் என்ன செய்து துடைக்கப்பட்டது. அதே போல நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஒரு ஊற்றை கொடுப்பார். அது ஒரு ஆசீர்வாதமான ஊற்றா இருக்கும் பிரியமானவர்களே. எப்படி ஒரு ஊற்று அது கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்ந்து ஒரு ஆறாக பெருக்கெடுத்து மாறி கடலோடு போய் சேருகிறதோ, அதே போல நம்மளையும் ஒரு ஆறாக பெருக்கெடுத்த நீரோடையாக மாற்றுவார் பிரியமானவர்களே. இந்த வார்த்தை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உள்ளங்களையும் தொடும் பிரியமானவர்களே. ஆண்டவருடைய வார்த்தை ஒரு நாள் அது வெறுமையாய் போகாது. இந்த ஆண்டு முழுவதும் நம்மளுக்கு இந்த வார்த்தையை கொண்டு நம்ம ஜெபிப்போம். கண்டிப்பா நம்மளுடைய துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாய் மாறப்படும். உங்களுக்கு எல்லாமே ஆண்டவர் கொடுக்கும்படியாக இந்த ஆண்டை கட்டளையிடுவாராக பிரியமானவர்களே. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். ஆமாண்டவரே, இந்த ஆண்டு எங்களுக்கு இந்த வார்த்தையை தந்ததற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, தென்னாட்டின் வறண்ட ஓடையை நீரோடையாக வான்மழை மாற்றுவது போல எங்கள் அடிமை நிலையை நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. எந்தெந்த இடங்களெல்லாம் பிள்ளைகள் வெட்கப்படுத்தப்பட்டோமோ, ஆமாண்டவரே, அதே இடத்தில் எங்கள் தலைகளை நீர் உயர்த்துகிறவராய் இருந்து, ஆமாப்பா, வெட்கப்பட்ட இடத்திலே எங்கள் தலைகளை உயர்த்துகிற தேவன் நீர் ஒருவரே ராஜா. நீர் உயர்த்துவீராக, ஆசீர்வதிப்பீராக, வழி நடத்தி மேன்மைப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே இந்த வார்த்தை செயல்பட போவதற்காக நன்றி சொல்லி ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.